Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே 12 ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு ஆக்டிவிட்டா நல்லா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி மட்டும்தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமான ஒரு திறமையான குணம், ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசியை நம்ம எடுத்துக்கலாம். வேலை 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 தொழில்னு ரொம்ப அக்கறை காட்டுவாங்க கன்னி ராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. இவங்க மாதிரி யாருக்கும் பிரெயின் வேலை செய்யாது. கன்னிராசியை பொறுத்த எப்போதுமே ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே குணம் எதுனா அந்த கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பாருங்க பயங்கரமா இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் அது. கண்டிப்பா கன்னிராசிக்காரங்க அந்த வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவல், பார்த்துக்குங்க. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்தவரை சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா உங்களுக்கு? ராசி பிரகாரம் 2ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி.
ரெண்டாம் இடத்துல என்னங்க இருக்கு? உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பேச்சு தன்மை ரெண்டாம் இடத்துல இருக்குது. படிப்பு, அடிப்படை படிப்பு ரெண்டாம் இடத்துல இருக்குது. தன லாபம் வருமானங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்குது. குடும்பங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்குது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு உங்களுடைய அப்பாவுடைய ஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. ஆன்மீக சிந்தனை ஒன்பதாம் இடம். கஷ்டப்படாம சாப்பிடணும், கஷ்டப்படாம நம்ம வாழணும்னா அந்த ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா எது வந்தாலும் இறைவனுடைய துணை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது எந்த இறைவனாலும் சரி உங்களுக்கு துணை நிக்கணும். அந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தா எல்லாமே தேடி வரும் எல்லாமே லைஃப்ல. இதுக்கு அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். இப்ப கண்டிப்பா உங்களுக்கு நல்ல கிரகம்னு எடுத்துக்கிட்டாவே சுக்கிர பகவானை சொல்லணும். அப்போ ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா? மேக்சிமம் உங்களுக்கு சுக்கிர தசை வராது. சுக்கிர புத்தி வருதான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நீங்க இந்த மூன்று இடத்துல பிறந்திருப்பீங்க. உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அந்த மூன்று இடத்துல பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தையும் சரி, ஒவ்வொருத்தருக்குமே நட்சத்திர அடிப்படையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை மாறும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வரும், இந்த கிரகத்தோடைய புத்தி வருதுங்க, இது நடக்கும் இது நடக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், திசா புத்தியை பாருங்க, அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலன் உங்களுக்கு துல்லியமா கிடைக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி தான் நமக்கு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை காட்டக்கூடிய இறைவன் சுக்கிர பகவான் தாங்க. பெருங்கொண்ட பணத்து குருங்க, ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய இடம், இந்த கலைகளை விரும்பக்கூடிய இடம், இனிப்பு சம்பந்த இந்த பேக்கரி, உணவு, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்கன்னா சுக்கிர பகவான் தான். ஒரு இடத்துக்கு பர்சனாலிட்டியா போறான்னா சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க சுக்கிர பகவான். ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா எது வந்தாலும் ஜெயிக்கலாங்க. அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா உங்களுக்கு எங்கே தெரியுமா சுக்கிர பகவான் இருக்காரு? லாபத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நல்லா பாத்துக்குங்க. பெருங்கொண்ட பணம் லாபத்துல போய் சுக்கிர பகவான் ஏறுறாரு. சரியாந்திர நேரம் அந்த நேரம். லைஃப்ல மட்டும் ஜாதக சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க பேஸ் பண்ணிடுவீங்க. இது செம்மையான நேரம் பாத்துக்கோங்க. அது இல்லாம புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு இருக்குது. சூரியனும் புதனும் இணையக்கூடிய நேரம் அந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்கோங்க. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம், அது நல்லதா தான் நடக்கும். ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருந்துட்டா போதும், கண்டிப்பா ஒரு பலன் இருக்கு. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம தான் கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்மா கொடுத்துருப்பா. அந்த கர்மா எப்ப வேலை செய்யும்? ஜாதகத்துல தசா புத்தி வரும்போது தான் வேலை செய்யும். அதனாலதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற எதுவுமே கிடையாது. அப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தான் அது. இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறாங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு கிரகம் இப்ப எடுத்து பார்க்கும்போது பாருங்க, பக்கவா இருக்கு பாருங்க. 11ல சுக்கிரன் இருக்காரு. நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்க தெரியுங்களா? கேளுங்களேன். இந்த கண்ட சனி யாருக்கெல்லாம் சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ இப்ப சனியுடைய பார்வை டைரக்டா போறதுனால கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல தடை கொடுத்து விட்டாரு.
கடன் பிரச்சனை குடும்பத்துல அதிகமா வந்துருச்சு. எப்படி? பொருளாதாரம் கடன் பிரச்சனை நிறைய வந்துருச்சு. இடத்துல வீட்டுல வண்டி வாகனத்துல செலவு நிறைய இருந்துச்சு. பொருளாதார வருமானத்துல நிறைய ஒரு தடையில பார்த்துக்கிட்டே இருக்கேன். குடும்பத்துல நிறைய செலவுல அதிகமா பார்த்துட்டேன். எனக்கு வருமானமே இன்கமே சரியா இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் நிறைய பேருக்கு இருக்கும் பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்தா இருக்கட்டும், அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், இல்ல திருமணம் பேசி கிட்ட போறாங்க கண்ட சனி ஒரு சில பேருக்கு அப்படியே கண்டு அப்படியே பிடிச்சிருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுங்க. அது இல்லாம புதன் வேற வக்ரமா இருந்தாரா, கொஞ்சம் வருமானத்தை ரொம்ப பிரேக் கொடுத்து விட்டார். வருமானம் எதுவுமே அமைய விடாம ரொம்ப தடை பண்ணிவிட்டார். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்கு நம்ம சொல்லலாம். இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா மாறுது, டோட்டலா சேஞ்ச் ஆகுது. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு இந்த கன்னிக்குங்க. செம்மையான நேரம். வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருங்க ப்ரொமோஷன் வேணும்? எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும்? கண்டிப்பா அதுக்கான ப்ரொமோஷன் கண்டிப்பா நடக்கும். எதனால நீங்க ப்ரொமோஷன் கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? வெளிநாட்டை வெளியூர்ல ஏன் வெளிநாடு வெளியூர் மட்டும் போஸ்ட் அது அதிகமா வெளிநாடு வெளியூர் ஏன் சொல்றீங்க? 3ஆம் வீட்டு 8ஆம் வீட்டு வெளிநாட்டு கூட செவ்வாய் பகவான் சனி பகவானை டைரக்டா பாக்குறாரு பாருங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நம்ம பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து 6ஆம் இடத்தை வேலை உத்தியோக ஸ்தானத்தை பாக்குது. எப்ப தெரியுமா? மேக்சிமம் உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்குள்ள வேலை கிடைக்கணும், இல்ல அதை தாண்டி வேலை கிடைக்கும். புதன் பயிற்சியாகி நேரம் 6ஆம் இடத்தை பார்த்துட்டாரு, 12ஆம் இடத்தை 6ஆம் இடத்தை பார்த்துட்டாருன்னா வெளிநாடு வெளியூர்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் பாரு. இங்கே வேலை பார்க்கறவங்க நல்லா அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். ஆகஸ்ட் 30க்கு அப்புறம் அரசாங்க வேலை, அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அரசாங்க வேலை எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி ரிசல்ட் எடுத்து பாருங்க. ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்றவங்களும் சரி நல்ல ஒரு சாதகமா வரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களும் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். எந்த பேங்க்லாம் லோன் கேட்டு பாருங்க, எந்த பேங்க்லயும் சரி உங்களுக்கு பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆகும். அதுக்கான நேரம் பக்காவா இருக்குது. லோனு சாங்ஷன் ஆகும். எந்த தனியார் பேங்கா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்ல லோன் கட்டு பாருப்பாங்க. கண்டிப்பா லாபத்துல சுக்கிரன் இருக்கும்போது கண்டிப்பா காசு பணத்தை கொடுப்பார். லாட்ரி யோகத்தை எடுக்க ஆரம்பிச்சிடணும். இப்ப இந்த ஆகஸ்ட் 30ல இருந்து ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பேச்சுக்குள்ள லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேணாமா, ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அப்பாவுடைய வீடோ இடமோ பூமியோ சொத்தோ ஏதோ ஒரு சொத்து வரப்போது பாருங்க. ஏதோ ஒரு வழக்கு உங்க முடிவுக்கு வரப்போது பாருங்க. ஏன் வழக்கு முடிவு வரும்? எதனால சொல்றீங்க? காலபுருஷனுக்கு 4வது வீடு கடகராசி, 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப கண்டிப்பா வழக்கு சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குது. தொழிலையும் சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இப்ப வீடு இடம் பூமி புதுசா பால் காய்ச்சறது பண்றது இடம் வாங்குறது வீடு கட்டுறது எல்லாமே நீங்க பண்ணிக்கோங்க. பக்காவான நேரமா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பக்காவா அமையும். படிப்புகளையும் சரி, வேலையும் சரி, உத்தியோகம் சரி, வெளிநாடு வெளியூரும் சரி, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. இந்த சுக்கிர பயிற்சியா நல்ல ஒரு அனுகூலமா வருதுங்க. எந்த ஒரு தடையும் உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண பேச்சு பேசுங்க, கண்டிப்பா பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். திருமணத்துக்கு பிரேக்கே இல்லை ராஜா.
பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். நல்ல ஒரு அனுபவம் கூட. மெயினா பாருங்க, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்த வேலை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க கன்னிராசிக்கு பக்காவா இருக்குது. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுப்பாரு. நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும் அதுல? உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையா இருக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் சொல்லி பயங்கரமா ஒரு நிதானிச்சு பேசக்கூடிய இருக்கும். என்ன கொஞ்சம் நீதி நேர்மை இதை பத்தி ரொம்ப இருப்பாங்க. தன்மானத்தை எதுலையுமே விட மாட்டாங்க. இவங்களுக்கு பாருங்க இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க அஸ்தமத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. இப்ப படிப்போ கல்வியோ வேலையோ வெளிநாடோ வெளியூரோ வண்டியோ வாகனமோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ இல்லை தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா வருதுங்க. ஏன்னா லாபமோ வருமானமோ தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கு அஸ்தனத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி வெளிநாடு போவாங்க, வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் நல்லா வரும். அதே மாதிரி பாருங்க இந்த சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதி நேர்மை ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடியும். உங்க பக்கம் வெற்றிகள் சூப்பரா இருக்கு. இப்போ சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகமாகத்தம் மாற்றம், வெளிநாடு வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.